எனக்கு டிராயிங்கே தெரியாது, நான் ஆரி கற்றுக்கலாமா அப்படின்னு பல கேள்விகளோடு நம்மளோட ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நிறைய பேர் ஜாயின் பண்ணியிருந்தாங்க. ஒன்றுமே பிரச்சனை இல்லை, நான் சொல்லித்தரேன் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். ஸோ டிராயிங் தெரிஞ்சவங்களுக்கு ட்ரேசிங் பண்ணுறதுக்கான மெத்தட் ஒரே மெத்தட் தான் இருக்குது. ஆனால் தெரியாதவங்களுக்கு ட்ரேசிங் பண்ணக்கூடிய மெத்தட் 3 மெத்தட் இருக்குது. ஓகேவா? அதில் ஒரு மெத்தட் தான் மொபைல் ட்ரேசிங். அது எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாமா? நம்மளோட ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஆல்ரெடி பின்ட்ரெஸ்ட் அப்படின்ற ஒரு ஆப் வந்து டவுன்லோட் பண்ண சொல்லியிருக்கேன்ல. ஸோ அதே மாதிரியே டவுன்லோட் பண்ணிவிட்டு அதை உள்ளே போய்ட்டு நம்ம எப்படி எப்படி சர்ச் பண்ணணும், எப்படி எப்படி வந்து டிசைன்ஸ் வந்து செலக்ட் பண்ணணும் எல்லாமே நம்ம பார்க்கலாமா? இந்த ஆப் வந்து டெய்லரிங், ஆரி ஒர்க், பியூட்டிஷியன், நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா லேடிஸ்க்கு ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு ஆப் தான். சரியா? நிறைய கிராஃப்டிங் பார்க்கலாம், மெஹந்தி பார்க்கலாம், ஹோம் டெக்கரேஷன்ஸ்.
ஹோம் டெக்கரேஷன்ஸ் ஐடியாஸ், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை இந்த ஆப்பில் நம்ம பார்க்கலாம். இது வந்து ப்ரமோஷன் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. நம்மளுக்கு தேவையான ஒரு ஆப் தான். சரியா? நம்ம வந்து மொபைல் மூலமாக ட்ரேசிங் பண்ணுறோன்னா ரெண்டு ஆப் வந்து தேவை. சரியா? ஒன்று பின்ட்ரெஸ்ட்டு, இன்னொன்று பேப்பர் காப்பி அப்படின்ற ஒரு ஆப்பு. அதையும் நான் உங்களுக்கு அடுத்தால காட்டுறேன். ஸோ அதுக்குள்ளே போகிறோம், நம்ம பின்ட்ரெஸ்ட்டில் போயிட்டு நம்ம லாகின் பண்ணிவிட்டு உள்ளே போகிறோம் அப்படின்னா பாருங்கள், எக்கச்சக்க டிசைன்ஸ் வந்து நமக்கு கிடைக்கும். யூடியூப்பில் நம்ம பார்க்க முடியாத ஆயிரக்கணக்கான டிசைன், ஏன் லட்சக்கணக்கான டிசைன்ஸ் கூட சொல்லலாம். நிறைய நியூ டிசைன்ஸ் வந்து இதில் இருக்கும். ஸோ இப்போ வந்து நமக்கு என்ன தேவை அப்படின்னா, நம்ம ஒரு ஃப்ளவர் வந்து தேடி அதை எப்படி நம்ம வந்து சர்ச் பண்ணணும், அதை வந்து எப்படி டிராயிங் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னா, ஃப்ளவர் இமேஜ் டிராயிங்னு சொல்லி சர்ச் பண்ணுறேன். ஃப்ளவர் இமேஜ் டிராயிங் சர்ச் பண்ணுறேன். இதே மாதிரி ஒரு அனிமல் வேணுமா, இல்லை பீகாக் வேணுமா, எது வேணாலுமே நீங்கள் சர்ச் பண்ணிக்கலாம். சர்ச் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு நிறைய வரும். கூடவே ஆரி அப்படின்னு சேர்த்து டைப் பண்ணிக்கிட்டீங்கன்னா ஆரி ரிலேட்டடான ஃப்ளவர்ஸ் வந்து உங்களுக்கு வரும். ஏன்னா நார்மலாக ஃப்ளவர்ஸ் வர்றதுக்கும் ஆரி அப்படின்ற கீவேர்டு கொடுத்து பண்ணும்போது இன்னும் உங்களுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் கிடைக்கும். சரியா? ஸோ பாருங்கள், இந்த மாதிரி தான் ஜஸ்ட் அதோட அவுட்லைன் மட்டும் வந்திருக்கா. இதில் எதுவுமே ஆரி எதுவுமே ஃபில் பண்ணலை, ஜஸ்ட் அதோட அவுட்லைன் மட்டும் தான் நமக்கு இப்போ தேவை. அதுக்கு மேலே நம்ம தான் பீடு ஒர்க்கோ, த்ரெட் ஒர்க்கோ, ஜர்தூசி ஒர்க்கோ, ஜமிக்கி ஒர்க்கோ, இந்த மாதிரி நிறைய ஒர்க் இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம வந்து கொடுக்க போகிறோம். இதை வந்து நம்ம பெயிண்டிங் பண்ணுறதுக்கு கூட இந்த ஆப்பை வந்து தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். பெயிண்டிங் மீன்ஸ் இப்போ இந்த ஃப்ளவர் எடுத்துட்டு அதுக்கு மேலே நம்ம பெயிண்டிங் பண்ணுவோம்ல, ஃபேப்ரிக் பெயிண்டிங், அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு இந்த ஆப் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் நிறைய வந்து ஸ்க்ரோல் பண்ணி காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு. இந்த மாதிரி ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நிறைய இமேஜஸ் வந்து காமிக்கும், நிறைய பார்டர் லைன்ஸ் காமிக்கும், அப்புறம் நிறைய புட்டாஸ் வெரைட்டி காமிக்கும், நெக்லைன்ஸ் கூட நமக்கு வந்து வரும். நமக்கு என்ன தேவையோ அதை நம்ம சர்ச் பண்ணி இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கும்போது என்ன ஆகும்னா, நம்ம ஃபோனில் வந்து கேலரி இருக்கு இல்லையா, அதில் போயிட்டு ஆட்டோமேட்டிக்காக வந்து டவுன்லோட் ஆகிரும். சரியா? இப்போது பேப்பர் காப்பி இந்த மாதிரி தான் ஒரு ப்ளூ கலரில் ஐக்கான் போட்டு இருக்கும். இதையும் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போது அந்த ஆப்குள்ளே போனீங்கன்னா அதை செலக்ட் பண்ணணும், கேலரிக்குள்ளே போயிடும். அந்த ஆப்குள்ளே போனீங்கன்னா நேராக கேலரிக்குள்ளே போயிடும். ஸோ அதை செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நம்ம என்ன பண்ணிக்கலாம், எவ்வளோ ஜூம் வேணாலும் பண்ணிக்கலாம், எவ்வளோ ஜூம் அவுட் வேணாலும் பண்ணிக்கலாம். மேலே நம்பர்ஸ் காட்டுது பாருங்கள். ஸோ எதுக்காக அந்த நம்பர்னால், இப்போ நம்ம ஒரு தடவை இதை வந்து நம்ம போட்டுட்டோம், இந்த நம்பருன்றதை நம்ம கரெக்டாக பார்த்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த சைஸ் வந்து கரெக்டாக நம்மளால் வந்து கொண்டு வர முடியும். ஏன்னா இப்போ இவ்வளோ பெருசாக வச்சுட்டு நான் வந்து என்ன பண்ணுறேன், ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னா இப்போ இதை வந்து நான் நகட்ட போகிறேன்னா சின்னது பெருசுமாக ஆயிடக்கூடாதுல்ல. ஸோ அதுக்காக தான் அந்த நம்பர்ஸ் படி நம்ம வச்சுட்டோம் அப்படின்னா அது ஓகே, இந்த நம்பரில் தான் நம்ம ஃபஸ்ட்டு டிராயிங்கு பண்ணணும், பாதி டிராயிங்கு பண்ணியிருக்கோம், அப்போ இன்னொரு பாதி டிராயிங்கை வந்து அந்த நம்பர்ஸ் படி பார்த்து வைக்கிறது கரெக்டாக வரும். ஓகேவா? இப்போ இது ஷேக் ஆகிட்டே இருக்குது. இதை வச்சு நம்ம எப்படி வந்து கிளாத்தில் பண்ணுறது அப்படின்ற ஐடியா அப்படின்ற டவுட் இருக்கும். ஸோ அதுக்காக தான் இந்த ஒரு ஆப் பேப்பர் காப்பி அப்படின்ற ஒரு ஆப்பை யூஸ் பண்ணுறோம். மேலே அந்த கார்னரில் ஒரு லாக் மாதிரி இருக்குது பாருங்கள், அதில் தான் விஷயமே இருக்குது. அதை கிளிக் பண்ணிங்கன்னா இது வந்து ஷேக் ஆகாது. மறுபடியும் லாக் அவுட் கொடுத்தீங்கன்னா பாருங்கள், இதை வந்து சைடில் சவுண்டு அதிகப்படுத்தக்கூடிய அந்த பட்டனை பிடிச்சி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா தான் இது வந்து மறுபடியும் ஆன் ஆகும். ஒரு தடவை லாக் பண்ணிட்டோன்னா மறுபடியும் அந்த கீ வந்து மறைஞ்சிரும், ஸ்க்ரீன் வந்து பிளெயினாக தான் இருக்கும் இந்த மாதிரி. அப்போது அந்த கீலாம் காணலை. இப்போ என்ன பண்ண போகிறோம், லாக் அவுட் பண்ண போகிறோம். கீழே எதுவுமே இல்லை பாருங்கள். இப்போ தான் நம்ம சவுண்ட் அதிகப்படுத்தக்கூடிய அந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணோம்னா மறுபடியும் அந்த கீ விசிபிள் ஆகும். இப்போ நம்ம வந்து என்ன பண்ணிக்கலாம், அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ கீழேயும் ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க, ரொட்டேட் பண்ணுறது, அப்புறமா மிரர் மூட் போகிறது, இந்த மாதிரி ஒரு 4 ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு தேவைன்னா வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஒரு இமேஜ் எடுக்கிறீங்க, அது வந்து இடது பக்கம் பார்த்த மாதிரி இருக்குது, ஆனால் நான் ஒர்க் பண்ணுறது வந்து வலது பக்கமாக பார்த்த மாதிரி தான் எனக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை கூட இதில் வந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம், சரி பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இந்த ஆப் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒன்று பேப்பர் காப்பி, இன்னொன்று பின்ட்ரெஸ்ட். பின்ட்ரெஸ்ட்டில் தான் நீங்கள் இமேஜ் எடுக்கணுன்றது கிடையாது, பட் நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து அதில் உங்களுக்கு இருக்கும். நீங்கள் யூடியூப்பில் பார்க்குறீங்கனாலும் சரி, இல்லை நார்மலாக எங்கேயாவது ஒரு டிசைன் வந்து டோரில் பார்க்குறீங்கன்னா அதை ஃபோட்டோ எடுத்து கூட நீங்கள் தாராளமாக இந்த பேப்பர் காப்பியில் நம்ம கொண்டு வந்துட்டு அதை நம்ம கிளாத்துக்கு கீழே வச்சு டிராயிங் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். உங்கள் ஃபோனில் ஃபுல் பிரைட்னஸ் வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டீங்க அப்படின்னா உங்களோட கிளாத்துக்கு மேலே அது டிரான்ஸ்பரண்டாக நமக்கு தெரியும். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி வச்சுட்டு ஒரு பென்னோ ஒரு மார்க்கிங் பென்சிலோ வச்சு நம்ம தாராளமாக வந்து மார்க் பண்ணிக்கலாம். மார்க்கிங் பென்சில் யூஸ் பண்ணும்போது நீங்கள் லைட்டாக மார்க் பண்ணாலே உங்களுக்கு அந்த மார்க்கிங் வந்து விழுந்துடும். இதுவே பென்னு அதெல்லாம் யூஸ் பண்ணுறீங்கன்னா நம்ம ரொம்ப அழுத்தம் கொடுத்து மார்க் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால மொபைல் ஸ்க்ரீன் வந்து டேமேஜ் ஆயிரும். ஸோ அதனால தான் சொல்கிறேன்,
இந்த மாதிரி பென்சில் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும், மொபைல் ஸ்க்ரீனை எந்தவித டேமேஜுமே பண்ணாது. ஓகேவா? ஸோ பேப்பர் காப்பி ஆப்புன்றது எதுக்காக யூஸ் பண்ணுறோம்? நம்ம இந்த மாதிரி மார்க் பண்ணும்போது அது ஷேக் பண்ணாமல் இருக்கிறதுக்காகவும், ஃப்ளவர்ஸ் வந்து நம்மளோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி சின்னது பெருசாக பண்ணுறதுக்காகவும் தான் பேப்பர் காப்பி ஆப் வந்து யூஸ் பண்ணுறோம். இப்போ இதோட யூசேஜை வந்து நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. இப்போ நான் வந்து இதில் குட்டி ஃப்ளவராக தான் வந்து வச்சுருக்கிறேன். இதுவே நம்ம பெரிய ஃப்ளவராக வேணும் அப்படின்னாலுமே அந்தந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம என்ன பண்ணிக்கலாம், லாக் அவுட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து பண்ணிக்கலாம். சரியா? இதை பற்றின ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா வாட்ஸ்அப்பில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் எங்கிட்ட வந்து தாராளமாக நீங்கள் வந்து கேளுங்க. இதே மாதிரி நீங்களும் வந்து இமேஜஸ் வந்து வரைஞ்சி எனக்கு அனுப்புகிற மாதிரி இருக்கும். குரூப்பில் குறைஞ்சது ஒரு 5 டிசைனாவது எடுங்க. சரியா? 5 டிசைனாவது எடுத்து வந்து ஒர்க் பண்ணுங்கள். பொறுமையாக அழகாக வரைஞ்சாச்சு. ட்ராயிங்கே தெரியல அப்படின்னாலும் நம்மளால் இந்த மெத்தடில் சூப்பராக வந்து வரைஞ்சிக்க முடியும். சரியா? அவ்வளோதான். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக வந்துருச்சு அப்படின்னு. நம்ம ஹேண்டால் வரைஞ்சா கூட இந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக வர முடியாது. பட் நம்ம ட்ரேசிங் பண்ணும்போது சூப்பராக நமக்கு வந்துருச்சா? ஸோ இனிமேல் ட்ரேசிங் தெரியலன்னு சொல்லி கவலையே படாதீங்க. இதே மெத்தடை யூஸ் பண்ணுங்கள். இதே மாதிரியே ட்ரேசிங் பண்ணி வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோ அனுப்புங்க. Thank.